இந்த தெருநாய்களுக்காக பேசக்கூடியவங்க யாரா அப்படின்னா தெருக்களிலே நடமாடாத மனிதர்கள்.
மனிதர்கள்.
ஆனா எல்லாரும் தான் போடுறாங்க.
ம்.
தெருநாய்களுக்காக பேசக்கூடிய இந்த மனித நாய்கள் ஒரு மனிதனை பத்தி கூட பேச தெரியல சொல்லி நிறைய பேர் எழுதுறாங்க. நாங்க நாயின்னு நான் சொல்ல வரல, நான் எழுதக்கூடிய சொல்றேன்.
ம்.
நீ நாய்க்காக கவலைப்படுற, என்னைக்காவது சக மனுஷனுக்காக நீ கவலைப்பட்டிருக்கியா? சக மனுஷனை மனுஷனா நீ மதிச்சிருக்கியா? தெருநாய் இருக்குது வச்சுக்கா, இந்த நாய்களுக்காக வக்காலத்து வாங்கினாங்களே இந்த குரூப்பு, அவங்க வீட்டாண்ட ஒரு நாய் இருக்குப்பா, அந்த நாய் கேட்டாண்டு 8 எகிரி பாக்குது.
ம். ம்.
நீ என்ன பண்ணுவ? ஹாய் நாய் கம் கம் அப்படி சொல்லுவியா?
ஆ.
கல்ல தடிக்க மாட்டே நீ. உன் வீட்டு நாய் நீ தெருவில் கூட்டு வந்து அதுங்களையும் பார்த்தோன்னா இங்க வந்து சிறுநீர் கழிக்க வைக்கிறது, இங்க மலம் கழுவி வைக்கிறது நீ பண்ணிட்டு இருக்க. அப்போ நீ தான் இந்த நாட்டை நாசனம் பண்ற, ரோட்டை நாசனம் பண்ற. நீ எல்லாம் வந்து தெருநாயை பத்தி பேசிக்க எந்த விதமான தகுதியுமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உயிர்மை நியாயம் அந்த நியாயம் தானே பேசிக்க எந்த அருகதையும் கிடையாது. நீ வந்து நல்லவனா இருந்தா நீ மக்களுக்காக பேசுவ, நீ குழந்தைகளுக்காக பேசுவ, நீ எப்படி பேசல? இந்த குழந்தைகளை முதியோர்களையும் வந்து இந்த நாய் கடிச்சு இறந்துருச்சு.
ம்.
அந்த நாய் உங்க நாயா கிடையாது, அந்த நாய் என் நாய் கிடையாது.
ம்.
எந்த நாயெல்லாம் கடிக்காம இருக்குதோ, எந்த நாயெல்லாம் வந்து அமைதியா இருந்தா கத்தி காட்டுறாங்கல்ல, அந்த நாய் மாதிரி கத்தி காட்டுறாங்க, இதை கா கூ கான்னு கத்திலாம் காட்டுறாங்க.
அந்த நாயெல்லாம். ம். <laughs>
இதுல சொல்றாரு ஒருத்தர் badava gopi, இந்த மாதிரி 9 மணிக்கு மேல வந்தா நீங்க ஏன் ஒரு தெருவுக்கு 9 மணிக்கு போல?
9 மணிக்கு வரோம்.
ஏன் நீ யார் யா சொல்றதுக்கு?
ஆ.
நீ யார் வந்து 9 மணிக்கு ஏன் வர, 11 மணிக்கு ஏன் வரன்னு சொல்லிட்டு நீ என்ன போலீஸ் இங்க எதனா இதுவா போட்டு, நீ ஏன் 144 போட்டு வச்சுக்கிற, நீ வந்து எங்க போக கூடாது, அங்க ஊரடங்கு உத்தரவை போட்டு வச்சுக்கிற.
<laughs> ம். இந்த தெருவுக்கெல்லாம் வராதீங்க அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு. ஆ.
நீ தங்களை நல்லவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கும்
ம்.
இந்த தெருநாய்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்கள், இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், இவங்க தான் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஸ்லம்ல இருக்கிறாங்க, சாதாரண மக்கள் வசிக்கக்கூடிய ஏரியால வந்து இருக்கிறாங்க.
ஆமா.
இவங்க வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லயோ இல்லை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இங்க இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி அங்கெல்லாம் இல்லை, இவங்க சாதாரணமா இருக்கிறாங்க. அப்போ பாதிக்கப்படுறது யாரு? இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நாள்ல ஒரு குழந்தைய நாய் கடிச்சு அந்த குழந்தை வந்து இறந்துருக்கு. இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற டைம்ல நாய்க்காக பேசுறாங்களே இவங்க நாயால் இறந்த ஒருத்தருக்காக கண்ணீர் சிந்திருப்பாங்களா?
ம்.
கிடையாது. அங்க பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் கதறாங்க, என் குழந்தை இறந்துருக்குங்க, என்னுடைய அப்பா வந்து அங்க வந்து கடிப்பட்டிருக்காரு சொல்லிட்டு அவ்வளோ பேர் வந்து கதறாங்க.
ம்.
ஆனா
இல்ல அதுல அந்த ஷோல ஒரு அப்பா வந்து என் கண் முன்னாடி என் குழந்தை செத்துச்சுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் எவ்வளோ இதுல அந்த சம்பவத்தை அவர் சொல்றாரு. இந்த நாய்களுக்காக பேசக்கூடிய இவங்க ஒரு சின்ன ஒரு கண்ணீரோ இல்லைன்னா ஒரு துக்கமா கூட மூஞ்சி வச்சுல, அவன் அவன் திமிரா அப்படி உட்காந்துறாங்க, இப்படி உட்காந்துறாங்க.
ம்.
அதாவது இந்த தெருநாய்களுக்கு வந்து ஃபீடிங் நாங்க பண்றோம் தெரியுமா, இதுவே ரொம்ப மோசமான செயல்.
ம்.
ஏண்டானா இந்த நாய்கள் கடிச்சா அந்த வேக்சின் வாங்கணும்ல, இது மிகப்பெரிய ஒரு வணிகம், மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் இது.
ம். ஆ, ஆமாமா. அதுவும் சொன்னாங்க. ஆ.
ஒவ்வொரு ஊசியும் 5000-லேருந்து 10,000 வரைக்கும் இருக்கு.
ம்.
இதெல்லாம் எவன்டா பண்றான்னா, இந்த உற்பத்தி எல்லாம் எவங்கிட்ட இருக்குதுன்னா பணக்காரங்கிட்ட தான் இருக்குது. அப்போ இவனுக்கு இந்த பிசினஸ் நடக்கணும்னா திருநாய் கடிக்கணும். அப்போ அந்த வேக்சின் கண்டுபிடிச்சவனுடைய பிசினஸ் பாதிக்கப்படுது, அதை விற்கிறவன் பிசினஸ் பாதிக்கப்படுது, இதை வாங்குற பிசினஸ் பாதிக்கப்படுதுன்னா பல்லாயிரம் கோடியில வந்து புழங்கப்பட்டிருக்கு.
ஸ்கூல் போயிட்டு ஸ்கூல் தனியாக தான் வராங்க. அவங்கள போயிட்டு பேரண்ட்ஸ் சொன்னோம் உங்களை மாதிரி வந்து my child wife வந்து கார்ல உட்கார அப்படிலாம் கூட்டு போறதில்ல. பாவம் குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போய் சாப்பிட்டு அங்கே போயிட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு குழந்தைங்க நடந்து வருது. நாளைக்கு அந்த குழந்தை தெருவில் போய் கட்சினா யார் பொறுப்பு? நீ பொறுப்பேற்பியா? இல்லை வாய்க்கீழ் பேச நீ பொறுப்பேற்பியா? பொறுப்பேற்க மாட்டா. நீ எல்லாம் வந்து இந்த தெருநாய்களை பொறுப்பேற்றுக்க முடியாத நீ ஏன் பேசுற?
அவங்களே சொல்றாங்க பொறுப்பு ஏத்துக்க முடியாதுன்னு.
ஒருத்தனுக்கு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டா 100 விழுக்காடு அவனை காப்பாற்றவே முடியாது.
ம்.
வக்காலத்து வாங்குறவன் வந்து யாருன்னா பணக்காரன் தான் வக்காலத்து வாங்கிக்கிறான்.
ம்.
நாங்கள் திருநாய்களுக்காக கவலைப்படுறோம்.
இல்ல பாதிக்கப்படுறது நாங்க தான்.
நீ ஏன் நீ கவலைப்படுற?
ம்.
ஏடா இவ்வளவு பேசுறடா, ஒரு 4 தெருநாய்க்கு போய் வீட்டுல வளரானா நீ?
ம்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
VOICE OFTAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் prathap அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கரண்.
நேற்று நீயா நானா ஷோவில் வந்து தெருநாய்கள் தெருவில் தான் இருக்க வேண்டும் என்று ஒரு பக்கம், தெருநாய்கள் தெருவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம்.
ம் ம்
இதில் கோபி, அப்புறம் நிறைய ஆக்டர்ஸு, நிறைய பத்திரிகையாளர்கள், அவங்க சம்மந்தம் டாக்டர்ஸ்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம் badava gopi, badava Gopi, Ammu ஆக்டர்.
வட அவங்களாம் கலந்து இவங்க நிறைய பேர் கலந்துக்கிட்டு இந்த ஷோ வந்து போச்சு. இது வந்து இப்போ மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. பாதி சீன் வந்து கட் பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் வந்து கதறிட்டு போட்டுட்டு இருக்காங்க சில பேர். உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இந்த தெருநாய்கள் பிரச்சனைன்றது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. குறிப்பாக இது உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. அது ஃபர்ஸ்ட் வந்து 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து நீங்கள் வந்து ஷெல்டருக்கு அனுப்பணும், அதாவது நீங்கள் தெருநாய்களை வந்து பிடிச்சு அதோட ஷெல்டருக்கு அனுப்பணும்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 3 நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் வந்து ஷெல்டருக்கு அனுப்ப வேண்டாம், ஆனால் அந்த நாய்களுக்கெல்லாம் உரிய தடுப்பூசி போடுங்க, கருத்தடை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே கொண்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ என்ன இஷ்யூனா, இந்த தெருநாய்களுக்காக பேசக்கூடியவங்க யாரா அப்படின்னா தெருக்களிலே நடமாடாத மனிதர்கள்.
மனிதர்கள்.
ஆனா எல்லாரும் தான் போடுறாங்க.
ம்.
தெருநாய்களுக்காக பேசக்கூடிய இந்த மனித நாய்கள் ஒரு மனிதனை பத்தி கூட பேச தெரியல சொல்லி நிறைய பேர் எழுதுறாங்க. நான் நாயின்னு நான் சொல்ல வரல, நான் எழுதக்கூடிய சொல்றேன்.
ம்.
ட்விட்டர் போங்க, இன்ஸ்டாகிராம் போங்க, ஃபேஸ்புக் போங்க, எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா இவங்களை பத்தி பேசுறாங்க.
ம். பார்த்தேன் பார்த்தேன். ம்.
நீங்கெல்லாம் சக மனுஷனுக்காக கவலைப்படுற ஆளா?
ம்.
நீ நாய்க்காக கவலைப்படுற, என்னைக்காக சக மனுஷனுக்காக நீ கவலைப்பட்டிருக்கியா? சக மனுஷனை மனுஷனா நீ மதிச்சிருக்கியா? யார் இவங்களான்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி கிளாஸ்ல இருந்து வரக்கூடியவங்க, இந்த கேட்டட் கம்யூனிட்டில இருந்து வரக்கூடியவங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, அந்த அப்பார்ட்மெண்ட்ல வந்து 100 வீடு 200 வீடு வந்து அப்பார்ட்மெண்ட் இருக்கும், வில்லா இருக்கும்.
ம்.
இங்கெல்லாம் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் அந்த காம்பவுண்டர்ல போனா கூட 1008 செக் பண்ணுவாங்க, நீ யாரு, எங்கேருந்து வந்திருக்க, என்ன யாருன்னு தெரியாது, அப்பாற்பட்ட விஷயம்.
பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் யாரும் தெரியாது அவங்களுக்கு.
இப்போ இவங்க தான் யாருன்னா திருநாய்களுக்காக கவலைப்படுறாங்க.
ம்.
திருநாய்களுக்காக கவலைப்படக்கூடிய இவங்க என்னைக்காவது ஒரு மனுஷனை பத்தி கவலைப்பட்டிருக்காங்களா?
ம்.
சரி, இப்போ கேட்ட கேள்விக்கு நான் வரேன். அந்த கான்செப்டே என்ன? தெருநாய்கள் வந்து தெருவில் தான் இருக்க வேணும்னு சொல்லிட்டு பேசக்கூடியவங்க யாரானா தெருவிலே நடக்காதவங்க, ஃபுல்லா கார்ல தான்.
நடக்காது,
குறிப்பா இந்த தெருநாய்கள்லாம் பாத்தீங்கன்னா இவங்க இருக்கிற தெருக்கள் இருக்கே இருக்காது, இவங்க தெருவிலே கிடையாது.
கிடையாது.
நீங்க எங்க இருக்கீங்கன்னா இந்த சென்னையில வந்து முக்கியமான ஏரியாஸ்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செக்டர் மட்டும் தான் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய ரிச் பீப்புளாக இருப்பாங்க. கம்யூனிட்டி பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இங்கே வந்து தன்னையெல்லாம் உயர் சாதின்னு சொல்லக்கூடியவங்களாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து போட்டர் கிளப்பு, உதாரணத்துக்கு அண்ணா நகர்ல சில ஏரியாலாம் இருக்குது. இந்த மாதிரி ஏரியா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெருநாயே இருக்காது. ஒரு நாய் தெருவில் இருந்தா கூட இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஃபோன் பண்ணி கார்பரேஷனுக்கு, எங்க தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாயா இருக்குது, நீங்க உடனே வந்து இந்த நாய்களெல்லாம் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
<laughs>
ஆனா அந்த மக்கள் இந்த தெருநாய்களுக்கு கவலைப்படுறாங்க. இந்த தெருநாய்கள் எங்க இருக்காங்கன்னா ஸ்லம் ஏரியாஸ்ல ரொம்ப தெருநாய்கள் அதிகமா இருக்கும்.
ம்.
இப்போ நம்மள மாதிரி ஏரியாஸ்ல இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தெருநாய்கள்லாம் இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களெல்லாம் வந்து உயர்ந்தவர்கள், நாங்கெல்லாம் பணக்காரர்கள் என்று கருதக்கூடிய மக்கள்லாம் இங்கெல்லாம் பெரும்பாலும் இல்லை.
ம்.
இங்கதான் நாய்கள் தொல்லை அதிகமா இருக்கு. ஆனா இவங்க இந்த தெருநாய்களுக்காக ஐயோ அச்சோ தெருநாய்கள் இது மாதிரி பண்றாங்களே, அவளும் ஒரு ஜீவன் தானே, அவளுக்கும் நீங்க வந்து ஒரு சக உயிர் தானே சொல்லிட்டு பேசக்கூடிய நீங்க உங்க வீட்டாண்ட இருந்து பேசணும். அதில் நீங்க பாருங்க, கட் பண்ணி எடிட் பண்ணி எங்க கருத்தை போடல.
போடுறாங்க. ம்.
நான் போயிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தனியார் தொலைக்காட்சியோட நிகழ்ச்சி போயிருக்கேன். உதாரணத்துக்கு நான் விஜய் டிவியோட ஷூட் போனது கிடையாது. ஜீ தமிழுடைய தமிழா தமிழா இருக்குல்ல, அதுக்கு நான் போயிருக்கிறேன். ரொம்ப நேரம் எடுப்பாங்க. ஏன்னா அவங்க பலதரப்பட்ட கருத்தை கேட்டு ஒரு குறிப்பிட்டு தான் போடுவாங்க. இதுதான் வழக்கம் காலங்காலமா. இதுதான் புதுசா பண்ணிட்ட மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, 8 மணி நேரம் எடுத்தாங்க, அப்படிதான் எடுப்பாங்க, அப்படிதான் எடுப்பாங்க, எடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு 45 மினிட்ஸ். என்ன தேவை கிறிஸ்பா இது வந்து ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி கட் பண்ண போடக்கூடிய நிகழ்ச்சி தான்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லா நிகழ்ச்சியுமே டிஆர்பின்றது முக்கியம், எல்லாமே முக்கியம்தான். ஆனா தெரிஞ்சுதான் போயிருக்காங்க.
தெரிஞ்சு தானே வராங்க. ம்.
இதுல badava gopi சொல்றாரு, எங்க வீட்டுல வந்து கல்யாண ஃபங்க்ஷன், அந்த கல்யாண ஃபங்க்ஷன்லாம் வேலை வெட்டிலாம் விட்டு நான் வந்தேன்.
ம். ம்.
என்னை எல்லாரும் பார்த்து என்னப்பா நாய்க்காகலாம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இருந்தாலும் நாய் மேல எனக்கு இருக்கக்கூடிய பிரியத்தினால் தான் வந்தேன் நான் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் எத்தனை தெருநாயை வளர்க்குறாரு?
எத்தனை தெருநாய் வளர்க்குறாரு? முதல் நீங்க எத்தனை தெருநாய் இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிறீங்க?
<laughs> இல்ல, இப்ப பேசுறவங்க எல்லாருமே வந்து தெருநாயை எடுத்து வளர்த்தவங்க கிடையாது.
ஆமா, தெருநாய் எடுத்து நான் வளர்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ அங்க கேக்குறாங்கல்ல, இங்க இந்த குழந்தைகளை முதியோர்களையும் வந்து இந்த நாய் கடிச்சு இறந்துருச்சு, அந்த நாய் உங்க நாயா கிடையாது, அந்த நாய் என் நாய் கிடையாது.
ஆ. ம். ம்.
எந்த நாயெல்லாம் கடிக்காம இருக்குதோ, எந்த நாயெல்லாம் வந்து அமைதியா இருந்தா கத்தி காட்டுறாங்கல்ல, அந்த நாய் மாதிரி கத்தி காட்டுறாங்க, இதை கா கூ கான்னு கத்திலாம் காட்டுறாங்க.
அந்த நாயெல்லாம். ம். <laughs>
அப்படி வந்து சாதுவா இருக்கிற நாயெல்லாம் எங்க நாய், ஆக்ரோஷமா இருக்கிற நாயெல்லாம் எங்க நாய் கிடையாது.
ம். ம்.
தெருநாய் சொல்ல டிஃபரன்ஷியேஷன். இதெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமான விஷயம். ஏண்டானா இந்த தெருநாய்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்கள், இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், இவங்க தான் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஸ்லம்ல இருக்கிறாங்க, சாதாரண மக்கள் வசிக்கக்கூடிய ஏரியால வந்து இருக்கிறாங்க.
ஆமா.
இவங்க வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லயோ இல்லை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இங்க இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி அங்கெல்லாம் இல்லை, இவங்க சாதாரணமா இருக்கிறாங்க. அப்போ பாதிக்கப்படுறது யாரு? இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நாள்ல ஒரு குழந்தைய நாய் கடிச்சு அந்த குழந்தை வந்து இறந்துருக்கு. இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற டைம்ல தினந்தோறும் இந்த மாதிரி செய்திகள் எவ்வளோ வந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா இதுங்களுக்கெல்லாம் ஒரு நாள் கூட பார்த்தீங்கன்னா நாய்க்காக பேசுறாங்களே இவங்க நாயால் இறந்த ஒருத்தருக்காக கண்ணீர் சிந்திருப்பாங்களா? கிடையாது. அங்க பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் கதறாங்க, என் குழந்தை இறந்துருக்குங்க, என்னுடைய அப்பா வந்து அங்க வந்து கடிபட்டிருக்காரு சொல்லிட்டு அவ்வளோ பேர் வந்து கதறாங்க.
ம்.
ஆனா
இல்ல, அதுல அந்த ஷோல ஒரு அப்பா வந்து என் கண் முன்னாடி என் குழந்தை செத்துச்சுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் எவ்வளோ இதுல அந்த சம்பவத்தை அவர் சொல்றாரு. இந்த நாய்களுக்காக பேசக்கூடிய இவங்க ஒரு சின்ன ஒரு கண்ணீரோ இல்லைன்னா ஒரு துக்கமா கூட மூஞ்சி வச்சுக்கல. அவன் அவன் திமிரா அப்படி உட்காந்துறாங்க, இப்படி உட்காந்துறாங்க.
ம்.
அதாவது இந்த தெருநாய்களுக்கு வந்து ஃபீடிங் நாங்க பண்றோம் தெரியுமா, இதுவே ரொம்ப மோசமான செயல்.
ம்.
ஏண்டானா தெருநாய்களை பாதுகாக்க வேண்டியது உன் வேலைலாம் கிடையாது, கவர்மெண்ட் அதை பார்த்துக்கும், கார்பரேஷன் அதை பார்த்துக்கும்.
ம். கவர்மெண்ட் வேல.
நீ என்ன பண்றேன்னா உன்னுடைய ரீல்ஸ் போறதுக்கோசமும் நீ லைக்ஸ் வாங்குறதுக்காக என்ன பண்றேன்னா, நாங்கள் தெருநாய்களை பாதுகாக்கிறோம், நாங்கள் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போட்ட சொல்லிட்டு அதை எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க.
ம். நீ லைக் டெய்லியும் சாப்பாடு வைக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து போறது.
பாத்துறீங்களா? இப்போ கூட ஒரு கப்பல் சொல்லு ஃபேமஸ் ஆனாங்க, நான் பார்த்தேன்.
பார்த்துருக்கேன். ஆமா.
நான் இந்த அவங்கள நான் குறை சொல்ல விரும்பல, ஓகே, அவங்க சாதாரண ஒருத்தவங்களா தான் இருக்கிறாங்க.
<laughs>
ஆனா இப்படி ஃபேமஸ் ஆக இருக்கிறாங்க. நீ எல்லாம் வந்து எவனா பசின்னு வர ஒருத்தனுக்கு கூட்டு ஒரு சோறு வாங்கி கொடுத்துருப்பியா?
சாப்பாடு. ம்.
உன் வீட்டுல முதல்ல தண்ணி கொடுத்துருப்பியா நீ? ஆனா நீ எல்லாம் என்ன பண்ற, நாய்களை நாங்க ஃபீட் பண்றோம்னு சொல்லிட்டு தெருநாய்களுக்காக ஃபீட் பண்றோம்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஈவன் தெருநாய்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், வீட்டுல வளர்க்குறாங்க நாய்ங்க, அந்த நாய்ங்களுக்கெல்லாம் ஒழுங்கான தடுப்பூசி போட்டிருக்காங்களா? உறுதிப்படுத்த முடியுமா?
இல்ல பாதி பேர் லைசென்ஸே வாங்கலையாம்.
லைசன்ஸே வாங்கல, அதுதான் உண்மை. என்ன பண்றானுங்க, இந்த கையில கயிறு ஒண்ணு கட்டிட்டு கூட்டின்னு வரானுங்க, வாக்கிங் போறோம் ஜாக்கிங் போறோம் சொல்லி அதுல கூட்டு சீன் காட்டுறானுங்க.
ம்.
அதுங்க தெருவில் யாருன்னா போற வந்து அது மூலம் ஏறி விடுது. நீங்க பாத்துருக்கீங்களா அதை?
ம். அது கடிக்கிறதுக்கு வந்தா கூட உதட்ட விட மாட்றாங்க.
அதை விட மாட்டுறாங்க, சீன் போட்டுன்னு வராங்க. அப்ப நீங்களாம் அதை பத்தி பேசலாமா? இன்னைக்கு நம்மலாம் கிராமப்புறத்துல இருந்து வந்திருக்கோம் நகரத்துக்கு. நம்ம ஊர்லயே நாய்ங்க எவ்வளவு இருக்குது.
ம்.
நைட்ல ஒரு 11 மணி 10 மணிக்கு பைக்ல போக முடியும், பின்னாடியே தொத்திட்டு வருது.
போ முடியாது.
ஆனா அதுகளுக்காக கவலைப்படுறாங்க. இதுல சொல்றாரு ஒருத்தர் badava gopi, இந்த மாதிரி 9 மணிக்கு மேல வந்தா நீங்க ஏங்க ஒரு தெருவுக்கு 9 மணிக்கு போல?
9 மணிக்கு வரோம்.
ஏன் நீ யார் யா சொல்றதுக்கு?
ஆ.
நீ யார் வந்து 9 மணிக்கு ஏன் வர, 11 மணிக்கு ஏன் வரன்னு சொல்லிட்டு நீ போலீஸ் இங்க எதனா இதுவா போட்டு, நீ ஏன்னா 144 போட்டு வச்சுக்கிற, நீ வந்து அங்க போக கூடாது, அங்க ஊரடங்கு உத்தரவை போட்டு வச்சுக்கிற நீ.
<laughs> ம். இந்த தெருவுக்கெல்லாம் வராதீங்க அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு. ஆ.
இதெல்லாம் வந்து தங்களை நல்லவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கும், இதில் நான் கூட எழுதியிருந்தேன், ஏதாவது இந்த தெருநாய்களுக்காக கவலைப்படக்கூடிய மனித நாய்கள் சக மனிதனை மனிதனா மதிச்சதே கிடையாதுன்னு எழுதியிருந்தேன்.
ம்.
ஏன்னா இந்த தெருநாய்களுக்காக இப்போ உலகம் என்பது எல்லாருக்குமானது. அதே சமயம் ஒரு உயிரினத்தை ஒரு உயிரினம் சாப்பிட்டு தான் அப்படிதான் வந்து உணவு. இன்னைக்கு பாம்பு இருக்குன்னா பாம்பு போயிட்டு எலியோ ஒரு பூச்சியோ வந்து சாப்பிடும், அந்த பாம்பு வேற ஒரு விலங்குகளை சாப்பிடும்.
ம்.
நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் சாப்பிட்றோம். அப்புறம் நம்ம என்ன பண்றோம், மண்ணுக்கே உரமாயிரும். ஸோ இதுதான் வந்து பூமியினுடைய ரீசைக்கிள், அதாவது உணவு சங்கிலி சொல்லுவாங்க. ஒவ்வொரு உணவா போயிட்டு இந்த இப்படி சாப்பிட்டுட்டே வரும். அப்படிதான் உலகம் வந்து இயங்கும். அப்போ கொசு இதுதான் கேட்குறாங்க, கொசு கடிக்குதுன்னு சொல்றீங்க, கொசுவை நீங்க அடிக்காம இருக்கீங்களா?
கொசு அடிக்கிறீங்க.
கொசு கடிக்காத அப்படி தள்ளி வருடி வர்றீங்களா?
<laughs>
கொசுவை கடிக்காத, கொசு அடிக்கல நீ, கரப்பாம்பூச்சி அடிக்கல நீ, பாம்பு அடிக்கல நீ, எலி அடிக்கல நீ, இதெல்லாம் உயிரினமா தெரியலையா உனக்கு? இதே ஆளு ஒரு நாய் தூரமா இருந்து எதனா ஒருத்த கபதி, இப்ப தெரு நாய் இருக்குது வச்சுக்கா, இந்த நாய்களுக்காக வக்காலத்து வாங்கினாங்களே இந்த குரூப்பு, அவங்க வீட்டாண்ட ஒரு நாய் இருக்குப்பா, அந்த நாய் கேட்டாண்டு 8 எகிரி பாக்குது.
ம்.
நீ என்ன பண்ணுவ? ஹாய் நாய் கம் கம் அப்படி சொல்லுவியா?
ஆ.
கல்லு தடிக்க மாட்டே நீ.
2வது இவங்க வளர்க்குறாங்களா அந்த நாய், அது கூட்டு போகும்போது அந்த நாய் வந்து இத கடிக்கிறதுக்கு வரும். அப்ப என்ன பண்ணுவாங்க?
அந்த நாயை தட்டி தான் விடுவானுங்க. இவனுக்கு வந்து வக்காலத்து வாங்க, ஏன்னா வந்து அது கிராஸ் ஆயிடல, அதனால வந்து இவனுக்கு வந்து துரத்தி விட்டுருவானுங்க அதை.
<laughs> ம்.
இவன் வந்து இந்த நாய், அதாவது நீங்க ரஞ்சித் அண்ணாவுடைய ஒரு கபாலி படத்துல பறவை எல்லாம் கூண்டுல அடைச்சு வச்சிருப்பாங்க. அப்ப வந்து அது டைலாக் ஒன்று வரும், ஏன்னா அதெல்லாம் கூண்டுல இருந்து அடைச்சு விட்டுருக்கீங்க அப்படின்னா, நீ வந்து கூண்டை திறந்து விட்டா வந்து பலதெல்லாம் கழிச்சிடும் நான் இதை சொல்லிட்டு கூண்டை திறந்து விடுற பறக்கு தான்டா சுதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இவனுங்க நாய் வளருன்ற பேர்ல வந்து அந்த நாயே குடும்பம் தான் பத்தி வச்சிருப்பானுங்க.
ம்.
எப்பனா வந்து பாவம் வந்து மாசத்துக்கு ஒரு முறை வெளியே வந்து 6 மாசத்துக்கு ஒரு முறை வந்து கூட்டு போவானுங்க, இனப்பெருத்துக்காக கூட்டு போவானுங்க, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பானுங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, நீ நாய் வளர்க்குறியா, லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்க, உன்னால ப்ரூஃப் பண்ண முடியுமா? கிடையாது. அதுல ஒருத்தர் சொல்றாரு, நான் நாய் வளர்க்கறதுக்கு லைசன்ஸ் நான் வந்து அப்ளை பண்ணி கொடுக்கவே கொடுக்காத, நீ ஏன் வளர்க்குற? அது அஃபென்ஸ் தானே நீ பண்றது.
அஃபென்ஸ். ரெண்டாவது வந்து அது பெரிய ப்ரொசீஜரா?
நான் என்ன சொல்றேன், ப்ரொசீஜர் இருக்குன்னா அதை நீ ஃபாலோ பண்ண, அப்படின்லாம் வளர்க்காத.
ஆ.
உனக்கு என்ன நாய் வளர்த்து என்ன பண்ண போற நீ? நான் என்ன சொல்றேன், நாய் வளர்க்குறது உங்க விருப்பம் அப்படின்னா நீ வளர்த்துக்கோ, ஆனா ப்ரொசீஜர் நீ வந்து ஃபாலோ பண்ணு. எத்தனை நீ இன்னைக்கு வெளியில கூட்டு போறப்ப நாய்களுக்கு இந்த முகத்துல அந்த காஃப் ஒன்று போடணும், அந்த நீங்க அந்த அந்த வளையம் ஒன்று போட்டு வைக்கணும் பாதுகாப்பு கோசம், இந்த இப்படி கடிக்கூடாது சொல்லிட்டு.
ம். ம். ஆமா. ம்.
இது வரைக்கும் நான் சிட்டியில கிட்டத்தட்ட 6 வருஷம் இருக்கிறேன். நான் என் கண்ணில் ஒரு நாய் கூட அது மாதிரி போய் இவனுக்கு கூப்பிட்டு நான் பார்த்ததே கிடையாது. இவனுக்கு கூட்டின்னு வருவானுங்க, இவங்க வீட்டில் வளர்க்குற நாயை கூட்டின்னு வருவானுங்க, தெருவில் உணவு கடிக்கும், அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டாய்லெட் போகும்.
வெளியே கூப்பிட்டு வர்றதே வந்து கழிவை கழிக்கிறதுக்கு மட்டும்தான்.
இது எவ்வளவு ஒரு மோசம். நீ எல்லாம் டேய் உங்களுக்கெல்லாம் நான் தகுதி இது, நீங்க சுற்றுச்சூழல் நாசனம் பண்ற அயோக்கிய நாய்கள்ரா நீங்க.
ம். ம். ம்.
இவனுங்க கூட்டு வரானுங்க, அதுல காலத்துக்கு ரோட்ல அடிக்குதுங்க கூட்டு வந்து இவனுங்க வந்து வக்காலத்து வாங்குறானுங்க. நாங்க நாய்களை பாதுகாத்து, நீ உன் நாயை உன் வீட்டுல பாதுகாத்துக்கோ, உன் நாயை நீ உன் வீட்டுல வச்சுக்கோ, உன் வீட்டுல வச்சு வளர்த்துக்க.
ம்.
நீ கூட்டுன்னு வருவ, உனக்கு ரோடு போட வச்சா ரோட்டு ஓரத்துல இவனுங்க வந்து நாய்களுடைய கழிவுல கட்டுறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் பண்றானுங்க.
அந்த கழிவுனால தான் இப்போ வந்து அந்த நோய் பரவுது. அந்த ரேபிஸ் நோய், அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, மிகப்பெரிய இல்ல ரேபிஸ் வந்து ஏன் அப்படின்னா நாய்களுக்கு ரேபிஸ் நோய் மட்டும் கிடையாது கரண்.
ம்.
நாய்கள் உடம்புல, குறிப்பா தெருநாய்கள் உடம்புல எக்கச்சக்கமான நோய்கள் இருக்கும்.
ம்.
நீ வந்து அதை உதாரணத்துக்கு நம்ம சொல்லவே முடியாது, எவ்வளவு நோய்கள் இருக்கும். சொரங்கோடு இருக்கும், அப்ப நிறைய புண்ணுங்களோடு இருக்கும், கண்ட கண்டதை நாய் வந்து சாப்பிடுது, அப்படிதான் இருக்கும்.
ம்.
அது ஓகே. ஆனா அந்த நாய் வந்து கடிச்சிருச்சுன்னா ஒருத்தனுக்கு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டா 100 விழுக்காடு அவனை காப்பாற்றவே முடியாது.
ம். ம். ம்.
ரேபிஸ் ஒருத்தனுக்கு வந்துருச்சுன்னா அவன் வந்து ஐயோ, அதெல்லாம் நமக்கு அந்த வீடியோலாம் நான் சிலதெல்லாம் பார்த்தேன், என்னால் பார்க்கவே முடியல, ஸ்கிப் பண்ணிட்டேன் நான்.
சரி, இந்த நோய் பணக்காரர்களுக்கு வருதா ஏழைகளுக்கு வருதா?
ஏழைகளுக்கு தான் வருது, எந்த பணக்காரனுக்கு வருது?
ஏன் ஏழைகளுக்கு வருது?
ஏன்டாடா தெருநாய் அவங்ககிட்ட தான் அவனை தான் கடிக்குது, நீ என்ன பண்ற?
ம். இப்போ வக்காலத்து வாங்குற யாரு?
வக்காலத்து வாங்குறவன் வந்து யாருன்னா பணக்காரன் தான் வக்காலத்து வாங்கிக்கிறான்.
ம்.
நாங்கள் திருநாய்களுக்காக கவலைப்படுறோம்.
இல்லை பாதிக்கப்படுறது நாங்கள் தான்.
நீ ஏன் நீ கவலைப்படுற?
ம்.
உன் தெருவுல நீ கட்டி தெருவுல வந்து உட்காந்துக்கிட்டு நீ வந்து கண்ணகி நகர்லயோ இல்லை வேசாப்பள்ளியோ இல்லை புளியந்தோப்புலையோ இல்லை வடசென்னையில எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வாட்டவர் ஒரு கிராமம் கூட எடுத்துக்கு நீ எங்கன்னா போய் உட்காந்துக்கிட்டு உன் தெருவுல நாய் இருந்துச்சுன்னா நீ வந்து பேசலாம்.
ம். ம்.
நீ தெருநாய் வளர்க்குற நீ ஏடா இவ்வளவு பேசுறடா, ஒரு 4 தெருநாய் போய் வீட்டுல வளரான நீ.
ம். ம்.
இவருக்கு வந்து ராட்வீலர் வேணும், இவனுக்கு வந்து அந்த ஒரு புஷ் புஷ்னு ஜெர்மன் ஷெப்பர்ட் வேணும், வோடாஃபோன் மூஞ்சி டாக் வேணும், இந்த மாதிரி நாய்கள்லாம் வந்து வாங்கிட்டு வளர்ப்பானுங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டு.
அப்போ 4 தெருநாய் பிடிச்சிக்கு நீ 4 தெருநாய் பிடிச்சி வளர்த்து ஏன்டா நீங்க வாய்க்கிலே பேசுறீங்களா நீங்க?
ம்.
ஐயோ நாங்க நாய்களுக்கு எல்லாம் பணக்காரனா தானே நல்லா தான் சம்பாதிக்கிறீங்க, ஆளுக்கு ஒரு 10 10 நாய் எடுத்துன்னு போங்க.
ம். ஏங்க நாய் வளர்க்குறேன்னா காசு இருக்கிறவன் தானே வளர்க்குறான். இப்போ
அதை தான் சொல்றேன், அந்த நாய் விட்டுருப்பா, நம்ம நாய் தெருநாய்க்கு
தெருநாயை வந்து ஏதோ இருக்கிறத போட்டு வளர்க்குறாங்க. நீங்க வந்து வாங்கி காசு கொடுத்து வாங்கி வளர்க்குறீங்களே.
நான் என்ன சொல்றேன், நீ வாங்காத, நீ தெருநாய் இதை தெருநாய்கள் இருக்கணும் தானே, தெருநாயெல்லாம் கூட்டு உங்க வீட்டுக்கு போ, தெருநாயை கூட்டு போயிட்டு உங்க வீட்டுல வச்சு வாழு.
ம். ம்.
நீ ஆளுக்கு 10 நாய் எடுத்துங்க. இந்த பேசின படவா கோபிக்கு ஒரு 10 நாய், நம்ம ஆக்டர் அம்மா அக்காவுக்கு ஒரு 10 நாய், எல்லாரும் எடுத்துங்க.
ம்.
10 10 நாய் கூட்டின்னு போயிட்டு வளங்க நீங்க. இதுல வேற வந்து முன்னாடி வந்து ஒரு சம்திங் ஏதோ இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி ஒரு ஆக்டரா தெரியல, ஒரு ஜட்ஜு எதிர்த்து பேசுது, ரீல்ஸ் போடுது. இந்த பார் ஜட்ஜு, நீங்க ஒன்றும் ஆர்டர் கூட நாங்க ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜட்ஜு எதிர்த்து பேசுறாங்க.
ம். ம். ம்.
இதுங்களுக்கெல்லாம் பைத்தியம் எதெல்லாம் பிடிச்சிட்டுக்குதா, இல்ல பணத்திமிரில் ஆடுதுங்களா, இல்ல எதனால இந்த மாதிரி நடந்ததுன்னே தெரியல.
ம்.
அது ஒரு நாய். ரெண்டாவது, உலகம் என்பது எல்லோருக்குமானதாக இருந்தாலுமே கூட இந்த உலகத்தினுடைய பிரியாரிட்டி என்பது மனிதர்களுக்கானது முதல்ல.
ம்.
இப்போ நம்ம வந்து இந்த உலகத்துல எல்லா உயிரினங்களும் இருக்கு, எத்தனையோ கோடிக்கணக்கான உயிரினங்கள்லாம் இருக்குன்னு சொல்றோம். ஆனா ஏன் வந்து சில உயிரினங்களை வந்து அழிச்சா கூட நம்ம வந்து கவலைப்படுறது கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம இறைச்சிக்காக வந்து மாடு சாப்பிட்றோம், சரியா? உடனே வருவானுங்க, நீ வந்து ஏன் மாட்டுக்கறி சாப்பிட்ற, அது உயிரினம் அல்லவா? டேய் போடா பைத்தியக்காரா, மாட்டுக்கறி எனக்கு வேணும் நான் சாப்பிட்றேன். அப்போ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி சாப்பிடுறதும் சரி, கோழிக்கறி சாப்பிடுறதும் அவன் உரிமை நம்ம கேட்க முடியாது. அந்த உயிரினத்தை நம்ம அழிக்கிறோம்னா நம்ம தேவைக்காக நம்ம அழிச்சு நம்ம எடுத்துக்கிறோம். அதை போயிட்டு நீ தடை கிடையெல்லாம் சொல்றோம், அவங்க உரிமை அது. காலங்காலமாக அதுக்காக தான் வந்து உயிரினங்கள் வந்து இருக்கு. ஜீவகாருண்யம் பேச அது பேச சொல்லி நீ கதெல்லாம் பேசின பானுங்க. ஈவன் அதே போலதான் இந்த தெருநாய்களோட ஏன் ஒப்பிடுறேன் அப்படின்னா, தெருநாய்கள் வந்து நேச்சுரலாவே வந்து அதுங்க வந்து நீங்க சில ட்ரைனிங் நாயெல்லாம் சிலதெல்லாம் இருக்கும். சில வீட்டில் வளர்க்குற நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ட போக கடிக்காது, அது பேன்னு உட்காந்துட்டு இருக்கும். அது நாயோட சுபாவம் அப்படி. தெருநாய்கள் பொதுவாகவே ஆக்ரோஷமானவை. ஏண்டானா அது வெயில், மழை, பசி சொல்லிட்டு தொடர்ந்து இருந்துட்டு குணாதிசயமே மாறுது. ஒரு நாயினுடைய குணாதிசயமே ஃபுல்லாக மாறி இருக்கும். அது எப்பவுமே ஆக்ரோஷமாக தான் இருக்கும் அது, சரிங்களா?
அது வீடே கிடையாது.
அப்படி இருக்கும்பொழுது அந்த நாய் வந்து ஒரு வயசானவங்க போனால் அதுக்கு என்னன்னா நாய்க்கு முதல்ல பயமா இருக்கும். பொதுவாகவே வந்து நாய் முதல்ல பயப்படும். அந்த நாய் பயந்து என்ன பண்ணுதுன்னா அது தன்னை காப்பாத்திட்டு ஊ மேல குதிக்குது. இப்போ ஒரு நாய் ஒன்று இருக்குப்பா, ஒரு குழந்தை ஒன்று இருக்குப்பா, ரெண்டு பேர் உயிரில் யார் உயிர் முக்கியம்?
குழந்தை தான் முக்கியம்.
குழந்தை உயிர் தான் முக்கியம். ஏண்டான்னா அந்த குழந்தைக்கு தான் பகுத்தறிவு உண்டு, அந்த குழந்தைக்கு தான் உயிர்னா என்னன்னு தெரியும். அந்த குழந்தை வளர்ந்து வந்தால் நாளைக்கு அது என்னவா மாறுன்னு வேற ஒன்று. நாய் கடைசி வரைக்கும் நாயாக தான் இருக்கும். நாய் ஒன்றும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அப்போது நீ ஒரு குழந்தைய வந்து காப்பாற்றினா நாயை கொல்றது தப்பு கிடையாது. இன்னைக்கு நீங்கள் இந்த குறிப்பாக இந்த ஏபிசி அனிமல் பர்த் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு அதில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு உயிரினம் வந்து ஆக்ரோஷமாக இருக்குதோ இல்லை வந்து அதனால் வந்து நோய் தொற்று ஏற்படுது, இல்லை மனித உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படுதுன்னா அந்த நாயை நீங்கள் வந்து கருத்தடை பண்ணலாம். ஈவன் சொல்ல போனால் சில நாய்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குன்னா அதை நீங்கள் கொல்லலாம், அந்த நாயை நீ கொலை பண்ணலாம், அதை நீ சாகடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு.
ம். அப்படின்னு இருக்கா?
ஏன்டானா எல்லாரை விட மனித உயிர்கள் தான் முக்கியம்.
ம். ம்.
ஈவன் நாய், மாடு, பூனை எதுவாக இருந்தாலும் சரி, நாளைக்கு பூனையினால ஒரு நோய் வந்து அந்த பூனை வந்து சாகடிக்கப்பட வேண்டும், அதை வச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த தெருநாய்களுக்காக வக்காலத்து வாங்கக்கூடிய இவங்க ஒரு 10 நாய் கொண்டு போய் வளர்க்கணும் முதல்ல. அந்த நாய்களை நீங்க பராமரிங்க, நீங்க வந்து பொறுப்பெடுத்துங்க. நீங்க அவ்வளவு பேர் இருக்கிறீங்களா, நாய்கள் வந்து மனிதர்களை விட நாய்கள் ஒன்றும் அவ்வளோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கணிப்படி நினைக்கிறேன் நான். அது வருஷம் வருஷம் 10 கோடி 12 கோடி பெத்து போடுதுன்னு வச்சுக்கேன். இப்போ திரும்ப ஒரு 10 கோடி நீ இருந்து வள நீ உன் தெருவில் வச்சுக்கோ. போட் கிளப் வீடு இருக்குல்ல, அங்கே கூட்டின்னு போய் தெருவில் வந்து விடு, ஜாலியாக விடு. நீ தான் பெரிய பெரிய கேட்லாம் போட்டு வச்சிருக்கிய, கேட்டில் வந்து பூட்டி வச்சு சுதந்திரமா வந்து இருக்கும். ஒரு 2 ஏக்கரா 3 ஏக்கராலாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் கூட லேண்ட்லாம் இருக்குது, ஜாலியாக இருக்கட்டும். ஆனால் இவனுங்களாம் என்ன பண்றாங்கன்னா, நம்மள மாதிரி ஆட்கள் வந்து பேசினா உங்களுக்குலாம் வந்து மனிதர்கள் வந்து உயிரினங்கள் மேலாம் உங்களுக்கு அக்கறையே கிடையாதா? அந்த உயிரினம் என்பது இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதி பெற்றது தானே. எல்லா வெங்காயம் அவங்களுக்கு தெரியும்னா அந்த நாயை கூட்டும் போய் உங்க இடத்துல வள நீ, அது வரைக்கும் நீ பேசாத.
ம். அது கவர்மெண்ட் பொறுப்பு தான். கவர்மெண்ட் பார்த்துக்க போது நீங்க ஏன் அவ்வளோ அக்கறை?
அதுதான் சொல்ற, கவர்மெண்ட் வந்து பாத்துக்கோ. கவர்மெண்ட் தான் என்ன சொல்லுதுன்னா,
ஏன்னா யாருக்குன்னா எதனா ஆச்சுன்னா கவர்மெண்ட், அதுவும் கவர்மெண்ட் மேல தான் வருது பசங்க.
இன்னைக்கு சென்னை போன்ற நகரங்கள்ல பாத்தீங்கன்னா தெருநாய்க்கள் ரொம்ப டார்ச்சர்.
ம்.
ஒரு குழந்தைங்க அப்படி போயிட்டு வந்தா கூட அப்படியே வந்து கடிக்கிறதுக்கு வந்து சீருது. ஈவன் மாற்றுத்திறனாளிகள்லாம் போனா ஓட முடியுமா அவங்களால?
ம்.
ஓடக்கூட முடியாது. அப்போ அவங்களுக்குள்ள நீ எடா பொறுப்பு கொடுப்ப? நீ பேசுறல, நாய்க்காக வக்காலத்து வாங்கி பேசுறல, நீ வந்து பொறுப்பு எடுப்பியா? எடுக்க மாட்ட. அதனால நிறைய கற்பனை கதைலாம் சொல்றானுங்க. 8 மணிக்கு மேல நீ வராத, நாய்கள் வந்து பொதுவாகவே வந்து கெட்டவர்களை பார்த்தால்தான் பாயும்.
ம். நம்ம புரிஞ்சுக்கணுமா, நாய் வந்து இப்போ அது கடிக்குமா கடிக்காதா, நம்ம அதுக்காக புரிஞ்சு நடந்துக்கணுமா?
நல்ல நீ போய் புரிஞ்சுக்கோ, உனக்கு வேலை வெட்டி இல்லை, நீ போய் புரிஞ்சுக்கோ. நான் நடந்து போறேன், நான் நடந்து நான் ஒரு கடைக்கு போறேன்னா இங்க போகும்போதே வந்து நாய்கள் எந்த நாய் இருக்கும், இங்க நல்ல நாய் இருக்குமா இல்ல கெட்ட நாய் இருக்குமா, நாயோட லாங்குவேஜ் எப்படி, இதுல வர கத்தி காமிச்சிடானுங்க. ஒவ்வொரு கத்திலாம் காமிக்குதுங்க.
ம்.
கொஞ்சம் கூட அது இதுவே இல்லாம கட் பண்ணிட்டா நினைக்கிறேன். தெரிஞ்சு ஷோல கட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ம். ஆமா, ஆமா.
இப்போ டெலிகாஸ்ட் ஆச்சா என்னன்னு தெரியல எனக்கு. நான் ஹாட் ஸ்டார்ல தான் பார்த்தேன் நான்.
ம்.
அப்போ வந்து இந்த நாய்களுடைய குணாதிசயம், நான் நாய்களுடைய குணாதிசத்தை புரிஞ்சுக்கிட்டு நாயை வச்சு நான் சாகசமா பண்ண போறேன் நான்.
இங்க மனிதர்கள் குணாதிசயமே புரிஞ்சு நடக்க முடியல.
அதுவே புரிஞ்சு நடக்க முடியல. நாயுடைய குணாதிசத்தை நீ புரிஞ்சுக்கன்னு சொல்லுவாங்க. அப்போ முழுக்க முழுக்க இந்த நாய்களுடைய ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு இன்னொன்று முக்கியமான விஷயம் கரண் என்னன்னா, இந்த நாய்கள் கடிச்சா அந்த வேக்சின் வாங்கணும்ல, இது மிகப்பெரிய ஒரு வணிகம், மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் இது.
ம். ஆ, ஆமா, ஆமா. அதுவும் சொன்னாங்க. ஆ.
ஒவ்வொரு ஊசியும் 5000-லேருந்து 10,000 வரைக்கும் இருக்கு.
ம்.
இதெல்லாம் எவன்டா பண்றான்னா, இந்த உற்பத்தி எல்லாம் எவன்கிட்ட இருக்குதுன்னா பணக்காரங்கிட்ட தான் இருக்குது. அப்போ இவனுக்கு இந்த பிஸ்னஸ் நடக்கணும்னா தெருநாய் கடிக்கணும். தெருநாய் கடிச்சாதானே உன் ப்ராடக்ட் நான் வாங்க முடியும். தெருநாயே கடிக்கலப்பா, எல்லா நாயும் நான் வந்து ஓடிச்சிட்டேன்பா, இல்லை எங்கேயோ போய் விட்டேன்பா, என் தெரு சுத்தமா இருக்குப்பான்னா, அப்போ அந்த வேக்சின் கண்டுபிடிச்சவனுடைய பிஸ்னஸ் பாதிக்கப்படுது, அதை விற்கிறவன் பிஸ்னஸ் பாதிக்கப்படுது, இதை வாங்குற பிஸ்னஸ் பாதிக்கப்படுதுன்னா பல்லாயிரம் கோடியில வந்து புழங்கப்பட்டிருக்கு.
இது பல்லாயிரம் கோடி வந்து கவர்மெண்ட் செலவு பண்ணுதான் இந்த வேக்சினுக்காக கவர்மெண்ட்ல.
கவர்மெண்ட் செலவு பண்ணது ஒரு பக்கம், இவன் ஒரு பக்கம் பிஸ்னஸ்.
ஆ.
அப்போ கவர்மெண்ட் வேற வேலை செய்யலாம்.
அதுதான்.
ஒரு நர்ஸ் ஒருத்தவங்க பேசுனாங்க, அதான் நான் பார்த்தேன் நான்.
அதுதான் அவங்க தான்.
அவங்க ஏங்க நாங்க குறிப்பா வந்து நிறைய விளிம்புநிலை மக்களுடைய பகுதியில் தான் நான் நர்ஸா இருக்கேன். ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா டெய்லியும் வந்து பல பேர் வராங்க. அந்த ஊசியோட விலை இவ்வளோ காசு, அந்த ஊசி வந்து வேற தானே நீங்க பயன்படுத்தலாம். இன்னைக்கு எவ்வளோ இடத்துல நீங்க அரசு பார்த்தீங்கன்னா சில இடத்துல பயன்படுத்த முடியல அவங்களால.
ம்.
சில சில சர்ஜரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறை.
ம்.
ஈவன் நம்ம நாடு பெருசு, மக்கள் தொகை அதிகம், நம்ம நிலப்பரப்பிற்கு அதிகமான மக்கள் தொகை நம்ம வச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இவ்வளோ மக்களுக்கு நீ வந்து இந்த நாயினால எனக்கு இத்தனை கோடி கவர்மெண்ட் லாஸ் ஆகிறோம், அதுவே தப்பு தானே.
ம்.
அப்ப நாய்களை ஒழிக்க வேண்டிய பொறுப்பு அல்லது நாய்களை வந்து ஒரு உரிய இடத்தில் கொண்டு போக வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்குது.
இருக்கு.
இந்த ஆதரித்து பேசக்கூடிய அயோக்கியர்களுக்கு வந்து இல்லை. ஏன்னா நீ பேசிட்டு போயிடுற, உன்னை கடிக்க போறது இல்லை, உன் வீட்டு பசங்களை கடிக்க போறது இல்லை, உன் வீட்டு அம்மாக்களை கடிக்க, நீ கார்ல போயிட்டு கார்ல வர போற.
ம். ஏன்னா கார்லயே போக போறேன், கார்லயே வர போறேன்.
இவன் நடந்து போறான். ஸ்கூல்ல குழந்தைங்க நடந்து போகுது. இன்னைக்கு ஸ்கூல்ல நீங்க இங்க பார்த்த நுங்கம்பாக்கம் ஏரியாக்கள் பாத்தீங்கன்னா 1வதுல இருந்து 5வதுல படிக்கிற பசங்க ஸ்கூல் போயிட்டு ஸ்கூல் தனியாக தான் வராங்க. அவங்கள போயிட்டு பேரண்ட்ஸ் சொன்னோம் உங்களை மாதிரி வந்து my child wife வந்து கார்ல உட்கார அப்படிலாம் கூட்டும் போறதில்ல. பாவம் குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போய் சாப்பிட்டு அங்கே போயிட்டு ஸ்கூல் முடிச்சு குழந்தைங்க நடந்து வருது. நாளைக்கு அந்த குழந்தை தெருவில் போய் கட்சினா யார் பொறுப்பு? நீ பொறுப்பேற்பியா? இல்லை வாய்க்கீழ் பேச நீ பொறுப்பேற்பியா? பொறுப்பேற்க மாட்டா. நீ எல்லாம் வந்து இந்த தெருநாய்களை பொறுப்பேற்றுக்க முடியாத நீ ஏன் பேசுற?
அவங்களே சொல்றாங்க பொறுப்பு ஏத்துக்க முடியாதுன்னு.
நான் என்ன கேட்கிறேன், பொறுப்பேற்றுக்க முடியாதுல்ல.
இல்ல அவர் கோபி கேட்டாரு, உங்க தெருவில் எத்தனை நாய்?
ஆ ம்
4 நாய் இருக்கு. சரி, அந்த 4 நாயில ஒரு நாய் ஏதோ ஒன்று கடிச்சிச்சு, நீங்க அதை பொறுப்பேற்றுக்கீங்களான்னு கேட்டா இல்ல அது எப்படி ஏத்துக்குது?
ம் ஏன்னா அது கெட்ட நாய், என் நாய் கிடையாது. கடிக்காம இருந்தா என் நாய்ப்பா, நான் வந்து ஒரு டாக் லவர் சரியா, கடிச்சா என் நாய் கிடையாது, ரொம்ப தப்பு அது.
ம். ம்.
நான் தான் சொல்றேன்ல, உன் வீட்டு குழந்தைகள் ரொம்ப சேஃபா இருக்கு. நான் வந்து பெரியவங்களாம் கூட விட்டுனேன், உன் வீட்டு குழந்தைகளை நீ கார்ல கூட்டின்னு போயிட்டு கேட்ல இறங்கிட்டு கூப்பிட்டு வர. ஆனா எங்க வீட்டுல இருக்க குழந்தைகள், என்னை சார்ந்து இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் நடந்து அவங்களா ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, தெருவோரமா போயிட்டு வராங்க. தெருவில் கிடத்து படுத்துக்கிற நாய் குறிப்பா தன்னை விட உயரம். இப்போ நாய்கள்லாம் இப்போ குழந்தைங்க இவ்வளோ இவ்வளோ ஹைட் இருக்குமா, ஸ்கூல் போகிற குழந்தை இவ்வளோ இவ்வளோ பெருசாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 அடி 4 அடி இருப்பாங்களா குழந்தைங்க.
ம்.
கிட்டத்தட்ட நாயுமே வந்து ஒரு 2 அடி 3 அடி இருந்தால் அந்த குழந்தைங்க ஈஸியாக தாக்குது.
ம்.
அந்த குழந்தை மேலே நாய் வந்து ஈஸியாக வந்து ஏறிட முடியும். ஒரு பெரிய மனுஷன் மேலே ஏறத்துக்கும் ஒரு குழந்தை மேலே ஏறி ஈஸியாக. இதில் நம்ம பேசுறதே என்னன்னா, குறிப்பாக வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கன்னா இறந்துடுறாங்க.
ம்.
அப்போ ஒரு குழந்தை இறக்குறதுன்றது நம்ம ஜீர்ணிக்க முடியுமா? அதுக்கு ஈடு இணை செய்ய முடியுமா? அதுக்காக 10 நாய் சத்தா கூட என்னன்னு கேட்கிறேன். இந்த நாய்களுக்கு பேர் எனக்கு அறிவே இல்லை. உங்களுக்குலாம் பேசுறவங்களுக்கு எப்படி வந்து நீ ஒரு குழந்தைய விட எனக்கு நாய் வந்து முக்கியம், நாய் மேல வந்து ஈவிரக்கம் காட்டுறான் அப்படின்னா அது ரொம்ப அயோக்கியத்தனமானது. ஏண்டானா அவன் வீட்டு குழந்தை ஒரு நாள் நாய் கடிக்க போறது கிடையாது. நீ வந்து அந்த புசு புசு ஏதோ நாய் வளர்ப்ப, அது ஊசி கீசி எதனா போட்டு வச்சுட்டு போலகுது, அந்த நாயை தூக்கி மேலே போட்டு போய் பெட்ல கத்திப்ப, அதெல்லாம் உன் விருப்பம். ஆனா இங்க தெரு நாய், சொறி பிடிச்ச நாய், அந்த நாய் குழந்தையில கடிக்குது. அப்போ இந்த நாய்களை ஒழிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. அதுதான் நம்ம வந்து சொல்றோம். உடனே நாய் உயிரினம் எல்லாம் அக்கறைகிறா, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா தமிழுடைய குணம் அது எங்கன்றது எங்க நமக்கு தான் தெரியும், சரிங்களா? ஆனா இவனுங்க சும்மா வந்து நாய்களை காப்பாற்றணும்னா 10 நாய் நீ கூட்டு போயிட்டு உன் வீட்டில் வச்சுக்கோ. இந்த நான் சொல்றேன், நாய் வந்து உனக்கு அக்கறை இருக்குது இல்லை, சுற்றுச்சூழல் உனக்கு அக்கறை இல்லையா? சுற்றுச்சூழல் கெட்டு போகுது நாயால.
ம்.
நாய் வந்து தெரு ஃபுல்லாக கலீஜ் பண்ணி வைக்குது, தெரு ஃபுல்லாக நாசம் பண்ணி வைக்குது. போகாத குறைக்கு உன் வீட்டு நாய் நீ தெருவில் கூட்டு வந்து அதுங்களையும் பார்த்தோன்னா இங்கே வந்து சிறுநீர் கழுவி வைக்கிறது, இங்கே மலம் கழுவி வைக்கிறது நீ பண்ணிட்டு இருக்க. அப்போ நீ தான் இந்த நாட்டை நாசனம் பண்ற, ரோட்டை நாசனம் பண்ற. நீ எல்லாம் வந்து தெருநாயை பத்தி பேசிக்க எந்த விதமான தகுதியுமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உயிர்மை நியாயம் அந்த நியாயம் தானே பேசிக்க எந்த அருகதையும் கிடையாது. நீ வந்து நல்லவனா இருந்தா நீ மக்களுக்காக பேசுவ, நீ குழந்தைகளுக்காக பேசுவ, நீ எப்படி பேசல.
பல்வேறு கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி கிரண்.